muruga சரணம். நாம இன்னைக்கு கந்தர் அலங்காரம்னா என்ன, அதை படிச்சு பாடி பாராயணம் பண்ணா என்ன நன்மைகள் நமக்கு கிடைக்குங்கிறத தான் பார்க்க போறோம். அருணகிரிநாதர் அருளிய பல முக்கியமான தொகுப்புகளில் நம்ம கந்தர் அலங்காரமும் ஒன்று. இதுல மொத்தம் நூத்தி ஏழு பாடல்கள் இருக்குங்க. கந்தர் அலங்காரம்ங்கிறது நம்ம முருகப்பெருமானை பற்றிய ஒரு அழகிய பாடல் தொகுப்பு. அதாவது முருகனை அழகாக தலை முதல் பாதம் முடிய அலங்கரித்து முருகனோட தோற்ற அழகு மட்டும் இல்லாமல் அவரோட வீரம், கருணை, ஞானம், ஆன்மீக ஆழம், அருள் எல்லாத்தையும் சேர்த்து அற்புதமா தமிழ்ல பாடி அலங்கரிக்கிற, அவர் மனசை குளிர வைக்கிற மாதிரியான ஒரு அற்புதமான பாடல் தொகுப்பு தான் இந்த கந்தர் அலங்காரம். சிம்பிளா சொல்லணும்னா இது முருகனுக்கான ஒரு வெளித்தோற்ற அலங்காரம் மட்டும் இல்லாமல் அவரை உள்ளத்தளவிலையும் அலங்கரிச்சு அவரை சந்தோஷமா நம்ம மனசுல இருந்து பாடி அவரை மனம் குளிர வைக்கிற ஒரு அழகிய பாடல் தொகுப்பு தான் இந்த கந்தர் அலங்காரம். இதுல நூத்தி ஏழு பாடல்கள் இருந்தாலும் நாம இன்னைக்கு பார்க்க போறது நாற்பதாவது பாடல் சேல்பட்டு அழிந்தது அப்படிங்கிற ஒரு பாடல் தான். இதுல நூத்தி ஏழு பாடல்கள் இருந்தாலும் இந்த ஒரு பாடலுக்கு என்ன ஸ்பெஷல், ஏன் இதை மட்டும் ஹைலைட் பண்றீங்கன்னு நீங்க கேட்கலாம், இல்லை நினைக்கலாம். இல்லை இது ஸ்பெசிஃபிக்காக யார் படிக்கணும், இல்லை யாருக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதையும் நான் சொல்கிறேன். எல்லாரும் வாழ்க்கையில் ஏதோ ஒரு ஃபேஸில் இல்லை கரண்ட்டாக கூட இந்த மாதிரி ஃபீலிங்ஸ் அண்ட் தாட்ஸ் வந்து போயிருக்கும். அது என்னென்னு சொல்கிறேன். என்னடா வாழ்க்கை இது, எந்திரிச்சதுலேருந்து தூங்க போகிற வரைக்கும் பிரச்சனை பிரச்சனை பிரச்சனைன்னு நம்மளை மட்டும் சுற்றி அடிக்குதே, ஏன் வாழ்க்கையில் இருக்க உலகத்தில் இருக்க எல்லா பிரச்சனையும் என் வாழ்க்கையில் மட்டும்தான் வந்து நடக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு மன அழுத்தம். நமக்கு மட்டும்தான் இப்படியெல்லாம் நடக்குதா, இல்லை நான் அப்படி தான் என்ன கர்ம வினைகள் என் பூர்வ ஜென்மத்தில் பண்ணியிருக்கேன், ஸோ இந்த மாதிரியான தாட்ஸ் எல்லாம் நமக்கு வந்து போகும். எப்போ தான் என் வாழ்க்கையில் நிம்மதி கிடைக்கும், ஒரு நல்ல விஷயம் கூட என் வாழ்க்கையில் நடக்காதா, என்னமோ போங்கப்பா இந்த பொறப்பில் இதுதான் என் தலையில் எழுதியிருக்குன்னு வாழ்ந்துட்டு போகிறேன் விடுங்க, என் தலையெழுத்தை யாரால மாற்ற முடியும்னு விரக்தியான சூழ்நிலையில சிக்கிக்கிட்டு இருக்க நமக்கான அதிசய பாடல் தான் இந்த கந்தர் அலங்காரம்ல வர நாற்பதாவது பாடல். முருகரால நம்ம தலையெழுத்தை அழிச்சு மாத்தி எழுதுற பவர் இந்த பாடலுக்கு இருக்கு. நம்ப மாட்டீங்கங்க, இதுல இது சத்தியமான உண்மை. இந்த பாடலுக்கு அந்த பவர் இருக்கு. இதை நீங்க படிக்க படிக்க என்னென்ன அற்புதங்கள் நடக்குதுன்றதையும் நீங்க பாப்பீங்க. இந்த நிலைமையில இருக்க நீங்க இப்போ நீங்க இதை பார்த்துட்டு இருக்கீங்களோ கேட்டுக்கிட்டு இருக்கீங்களோ, அப்போ இது உங்களுக்கான பாடல் இதுதான். வாங்க டக்குன்னு ஒரு தடவை அந்த பாடலை படிச்சு காமிச்சிடுறேன். சேல்பட்டு அழிந்தது செந்தூர் வயல் பொழில், தேம்கடம்பின் மால்பட்டு அழிந்தது பூங்கொடியார் மனம், மாமயிலோன் வேல்பட்டு அழிந்தது வேலையும் சூரனும் வெற்பும் அவன் கால்பட்டு அழிந்தது இங்கு என் தலைமேல் அயன் கையெழுத்தே. இன்னும் ஒரு தடவை சொல்றேன். சேல்பட்டு அழிந்தது செந்தூர் வயல் பொழில் தேம்கடம்பின் மால்பட்டு அழிந்தது பூங்கொடியார் மனம் மாமயிலோன் வேல்பட்டு அழிந்தது வேலையும் சூரனும் வெற்பும் அவன் கால்பட்டு அழிந்தது இங்கு என் தலைமேல் அயன் கையெழுத்தே. அழகான வரிகள். நம்ம எப்பவுமே கொஞ்சம் செல்ஃப் எக்ஸ்பிளனேட்டரியான பாட்டு தான் படிப்போம். இன்னைக்கு இது கொஞ்சம் அதை விட டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ஒரு சில வார்த்தைகள் நமக்கு புரியாமல் இருக்கலாம், அதை நான் உங்களுக்கு என்னென்னு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். சேல்பட்டு அழிந்தது செந்தூர் வயல் பொழில் முதல் வரி. இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, சேல் என்னும் மீன் வகைகளினால் thiruchendur இல் உள்ள வயல்வெளிகள் இதெல்லாம் அழிஞ்சு போயிருச்சான். தேம்கடம்பின் மால்பட்டு அழிந்தது பூங்கொடியார் மனம். அந்த கடம்ப மலரின் மீது முருகர் கழுத்துல கடம்ப மலரை மாலையா போட்டிருப்பாங்க. அந்த கடம்ப மலரின் மீது பெண்கள் எல்லாம் ஆசைப்பட்டதனால் பெண்களோட மனமெல்லாம் அழிந்து போனதாம். மாமயிலோன் வேல்பட்டு அழிந்தது வேலையும் சூரனும் வெற்பும். முருகப்பெருமானோட வேல் ஆயுதத்தினால் அந்த கிரௌஞ்ச மலையும் சூரபத்மனும் கடலும் அழிந்து போனதுன்னு அர்த்தம். அவன் கால்பட்டு அழிந்தது இங்கு என் தலைமேல் அயன் கையெழுத்தே. அப்படிப்பட்ட அந்த முருகப்பெருமானின் திருவடியினால் அவன் திருவடியின் தலைமேல் பட்டதனால் என் தலையெழுத்தே மாறிவிட்டது. இந்த லாஸ்ட் லைன் ரொம்ப முக்கியமான லைன், இது கேளுங்க. அப்படிப்பட்ட முருகப்பெருமானின் திருவடி என் தலைமேல் பட்டதனால் என் தலையெழுத்தே மாறிவிட்டது அப்படின்னு சொல்றாங்க. அதாவது thiruchendur ல இருக்கக்கூடிய அந்த முருகப்பெருமான் இருக்கும் ஊரில் உள்ள வயல்வெளிகள் எல்லாம் சேல்னு சொல்ற ஒரு வகையான மீன் அங்கு துள்ளி குதிக்கிறதுனால அங்க இருக்க வயல்வெளிகள் எல்லாம் அழிஞ்சு போனதாம். முருகப்பெருமான் அணிந்திருக்கும் கடம்ப மாலையை கண்டு ஆசைப்பட்டு பூ போன்ற பெண்கள் மனம் வாடி அழிந்து போனதாம். பெருமை தங்கிய மயில் வாகனத்தை உடைய நம்ம முருகப்பெருமான் வேல் பட்டதனால் கடலும் சூரபத்மனும் கிரௌஞ்ச மலையும் அழிந்தது. இதுல உதாரணத்துக்கு அழிந்தது அழிந்ததுன்னு நிறைய சொல்லியிருக்காங்க. நீங்க அதை நோட்டீஸ் பண்ணியிருப்பீங்க இல்லையா? இது எப்படி அழிந்ததுன்னா, மிகவும் சக்தி வாய்ந்த முருகப்பெருமானின் திருவடி என் தலைமேல் பட்டதனால் பிரம்மன் எழுதிய விதின்னு சொல்ற அந்த தலையெழுத்தே அழிஞ்சு போயிடுச்சு. பேர்பட்ட பிரம்மன் எழுதிய விதியாகிய தலையெழுத்தே மாறி எப்படியோ தலைகீழா மோசமா இருந்த என் வாழ்க்கைய நல்லபடியா மாத்தி நல்வழிப்படுத்தி செம்மை செய்து அருள் புரிகிறார்னு அர்த்தம். கந்தர் அலங்காரத்துல இந்த நாற்பதாவது பாடலான சேல்பட்டு அழிந்தது பாடல் பாடுறவங்களுக்கு என்னெல்லாம் நடக்கும், அவங்க எப்படியெல்லாம் இருப்பாங்கன்னு சொல்றாங்க கேளுங்க.
இதை படிக்கிறவங்க எதுக்கும் யாருக்கும் பயப்பட மாட்டாங்களாம். பஞ்சத்தை பார்த்து கவலைப்பட மாட்டாங்க, கண்ணீர் விட மாட்டாங்க, நோய் அவங்கள நெருங்காது, கஷ்டப்பட மாட்டாங்க, யமதர்மரை பார்த்து பயம் வராது, துஷ்ட நோய்கள் நெருங்காது. இதெல்லாம் யாருக்கு நடக்கும்னு சொல்றாங்கன்னா, கந்தர் அலங்காரத்துல இருக்க இந்த ஒரே பாடல், அதுல வர இந்த ஒரு பாடலுக்கு இவ்வளோ பவர் இருக்குங்க. இந்த ஒரு பாடல் படிக்கிறவங்களுக்கு இதெல்லாம் நடக்கும்னு நிறைய தீவிர muruga பக்தர்கள் அவங்க அனுபவத்துல சொல்றாங்க. என் தலையெழுத்தையே மொத்தமா எழுதி மாத்துப்பான்னு நம்ம முருகப்பெருமான் கிட்ட முறையிடுற ஒரு life சேஞ்சிங் மேஜிக்கல் பாடல் தாங்க இந்த செயல்பட்டு அழிந்தது பாடல். இது அர்த்தம் புரிஞ்சு படிக்கிறப்போ உங்களுக்கு இது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நான் எப்பவும் சொல்றது தான், மனசார படிங்க, முருகரை நம்பி படிங்க, முருகரை நம்பி கையை பிடிச்சே நடங்க. அவர் உங்களை என்னைக்குமே கைவிட மாட்டார். அவ்வளோதாங்க. இந்த பாடலை நம்ம நம்பிக்கையோட படிக்க படிக்க வாழ்க்கையில புது வெளிச்சம் பிறக்கும், சந்தோஷம் மலரும், நல்ல எதிர்காலம் அமையும். நான் சொல்றது ஒண்ணுதான், திரும்பவும், முருகனை நம்பினோர் கைவிடப்படார், அதற்கு நானே சாட்சி. இதை படிக்க நேரம் காலம்லாம் எதுவுமே இல்லை. At least morning and evening ஒரு தடவையாவது சொல்ல பாருங்க. எந்த காரியத்துக்கு போகிறதுக்கு முன்னாடியும் முருகரை மனசார நினச்சி மனமுருகி, அப்பா என் தலையெழுத்து எவ்வளோ மோசமானதாக இருந்தாலும் நீ கூடவே இருந்து அதையெல்லாம் மாற்றி என்னை வழி நடத்துப்பான்னு சொல்லி அவர்கிட்ட நீங்கள் போகிற காரியத்தை ஒப்படைச்சிட்டு இந்த பாடலை பாடி நெத்தி நிறைய திருநீரை வச்சுக்கிட்டு புறப்படுங்க. வெற்றி நிச்சயம். வாழ்க வளமுடன். வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா. எல்லா புகழும் முருகனுக்கே.